Hello my friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோவக்காயின் நன்மைகள் மற்றும் அதனுடைய மருத்துவ குணங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொரியாசிஸ், சிரங்கு, தேம்பல் நோய் உள்ளவர்கள் தினமும் 3 வேளை இந்த கோவக்காயை அரைத்து குடித்து வந்தால் சிறந்த பலன் கிடைக்கிறது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த கோவக்காய் ஜூஸ் குடிப்பதற்கு முன்பு வயிற்றை நன்றாக சுத்தம் செய்த பின்பு குடிக்க வேண்டும். அப்படி குடித்தால் உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா தலையில் பொடுகு, முடி உதிர்வு இவைகளுக்கு இந்த கோவைக்காய் ஜூஸ் குடிப்பதோடு அரைத்த அந்த கோவைக்காயின் சக்கையை எலுமிச்சைம்பழத்துடன் சேர்த்து தலையில் தடவி வந்தால் பொடுகு ஏற்படுவதை தடுக்கலாம். பல்வலி, ஈறுகளில் வலி வீக்கம், ஈறுகளில் இரத்த கசிவு, மஞ்சள் கறை அனைத்தையும் இந்த கோவைக்காய் ஜூஸ் குறைக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா சரியான உடல் எடை இருந்தாலும் தொப்பை குறையாது. இதை சரி செய்ய தினமும் கோவக்காயை பொரியலாவோ அல்லது ஜூஸாவோ குடித்து வந்தால் விரைவில் தொப்பையை குறைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயால் சிலருக்கு அதிக அளவில் சிறுநீர் போக்கு ஏற்படும். இதை கட்டுப்படுத்த தினமும் நம்ம கோவக்காயை சாப்பிட்டு வந்தால் அல்லது கோவைக்காய் ஜூஸ் குடித்து வந்தால் சிறுநீர் போக்கு அதிக அளவில் ஏற்படுவது குறையும் மற்றும் நம்ம உடலில் ஏற்பட்டுள்ள சர்க்கரையின் அளவையும் கட்டுப்படுத்த முடியும். சிறுநீரகத்தில் கல் இருந்தால் இதற்கு கோவைக்காயுடன் கத்திரிக்காய் சேர்த்து அரைத்து குடித்து வந்தால் கல் முழுமையாக கரைந்துவிடும். உடலுள் சேரும் கெட்ட கழிவுகளை கோவக்காய் நீக்குகிறது. மசாலா அதிகம் சேர்க்கப்பட்டுள்ள உணவுகள், கடை சாப்பாடு இவைகளால் உடலில் கெட்ட கழிவுகள் அதிகரிக்கின்றன. அந்த கழிவுகளை நீக்க கோவக்காய் பெரிதும் உதவுகிறது. கோவைக்கீரையை நம்ம அதிகம் சாப்பிட்டு வந்தால் பார்வை கோளாறு உள்ளவர்களுக்கு பார்வை கோளாறு முற்றிலுமாக நீங்கிவிடும். வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வேர்க்குருவு அதிகமாக வந்துவிடும். அவற்றை சரி செய்ய கோவைக்கீரையை அரைத்து உடலில் பூசி குளித்து வந்தால் வேர்க்குருவு வராமல் தடுக்கலாம். கோவைக்காயை நம்ம அதிகமாக சாப்பிட்டு வந்தால் வயிற்று பூச்சிகளை அழிக்கும் ஆற்றல் இந்த கோவைக்காய்க்கு உண்டு.
கோவைக்கீரையை கஷாயம் செய்து குடித்து வந்தால் உடல் வெப்பம் சீராக இருக்கும், கண்கள் குளிர்ச்சி பெறும். வாரம் 2 முறை இந்த கோவக்காயை உணவில் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் வாய்ப்புண் முற்றிலும் குணமாகும். கோவைக்காயில் நார்ச்சத்து அதிகமாக உள்ளதால் இது மலச்சிக்கல் மற்றும் செரிமானம் போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல மருந்தாக பயன்படுகிறது. கோவைக்காயை நம்ம தினமும் சாப்பிட்டு வந்தால் புற்றுநோய் வராமல் தடுக்கலாம். ஏன்னா இதில் அதிகமாக ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருப்பதால் புற்றுநோய் செல்கள் உருவாகாமல் தடுக்கிறது. கோவக்காய் பார்த்திங்கன்னா இதயத்துக்கு மிகவும் நல்லது, கல்லீரலுக்கும் நன்மை பயக்கக்கூடியது. மஞ்சள் காமாலை, ஆஸ்துமா நோயாளிகள் இந்த கோவைக்காயை சாப்பிட்டால் விரைவில் குணமாகி விடுவார்கள். கோவைக்காயில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்புத்தன்மை காரணமாக கோவைக்காய் மற்றும் செடியிலிருந்து ஆயுர்வேத மருந்து பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. மேலும் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ஏற்படும் அதிகபட்ச வெள்ளைப்படுதலை குணப்படுத்தவும் சிறுநீர் சார்ந்த நோய்களை குணப்படுத்தவும் இது பெரிதும் உதவுகிறது. இந்த கோவக்காயை நம்ம வாரத்தில் ஒரு முறையாவது சாப்பிட்டு வந்தால் உடம்பில் ஏற்படக்கூடிய பல்வேறு நோய்கள் வராமல் தடுக்கலாம். கோவக்காயில் பார்த்திங்கன்னா இரும்புச்சத்து, கால்சியம், வைட்டமின் B1 மற்றும் வைட்டமின் B2, நார்ச்சத்து போன்ற சத்துக்கள் உள்ளன. இவை இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுகின்றன. இந்த மாதிரி ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் மற்றும் நன்மைகளை கொண்டுள்ளது இந்த கோவக்காய். அதனால் நீங்களும் இந்த கோவக்காயை உணவில் சேர்த்து கொண்டு இதனுடைய நன்மைகள் மற்றும் மருத்துவ குணங்களை பெற்றிடுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு காய்கனிகளை பற்றி பார்ப்போம் நண்பர்களே. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.